சுவாமிமலை திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடினால் பிள்ளை பேறு கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டுபவர் இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்து வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு விரதம் இருந்தால் அழகான ஆண் குழந்தை பிறக்கும். முருகா. செகமாயையுற்ற அகவாழ்வில் வைத்த திருமாது கெற்பமுடலோரே தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானதத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேலணைக்க வருநீதா.